அடுத்தபடி பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து செடி மிளகு பற்றி கேட்டாங்க. செடி மிளகுங்கிறது எங்கள் பகுதியில் பால்சாமி செஞ்சிட்ருக்காரு. நானும் வந்து செடி மிளகுனா நான் வந்து திருவண்ணாமலை போயிருக்கேன், அதே போல் பன்னியூர் போயிருக்கேன். அங்கே உள்ள ரகங்கள்லாம் கொண்டு வந்து சாகுபடி பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு அங்கே போய் தான் தெரிஞ்சுக்கிட்டது செடி மிளகுன்னு தனி ரகம் இல்லை அப்படின்னு. நான் என்ன செடி மிளகு கொண்டு வந்து வச்சேன், பட்டுருச்சு. அதான் வந்து நாம் செடியிலேயே காய்க்கிற பக்கக்கிளையை வெட்டி அதை கண்ணாக தயார் பண்ணால் அதான் செடி மிளகு. அதுக்கு பிறகு நானே ஒரு 10 செடி நான் தயார் பண்ணி வச்சுருந்தேன். கஜா புயல் தான் எங்கள் பகுதியில் பெரிய இழப்பு. அதில் வந்து அந்த செடி மிளகு எல்லாமே போச்சு. ஏன்னா இன்னும் நிறைய பேர் கேட்குறாங்க, மரத்தில் வந்து அது வேறு அந்த சத்துக்களை உறிஞ்சிரும், மரம் பெருக்க விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்தில் உள்ள வேப்ப மரம் ஒரு 2 வருஷத்தில் கிட்டத்தட்ட 3 அடி பெருத்துருக்கு. எப்படி பெருக்குது? ஆனால் மேலே மிளகு கொடி இருக்குது. மிளகு கொடி வந்து ஒரு பற்று கொடி தான், அது மேலே தான் பிடிச்சிருக்க ஒழிய எந்த மரத்துலையும் போய் அதில் சத்துக்களை உறிஞ்சிறதில்ல. அதை அவங்களை நிரூபிக்கணும்னா இந்த கஜா புயலில் கிட்டத்தட்ட ஒரு 4 இன்ச்சு சைஸ் உள்ள மிளகு கொடி எல்லாமே அந்த கஜா புயலில் அப்படியே பறித்து வீசிடுச்சு. தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. ஏன்னா அது மரத்தில் அந்த வேர் குத்தி இருந்ததுன்னா அந்த கொடி விழுந்திருக்காது இல்லையா? ஆனால் எல்லாமே பிச்சு வீசிடுச்சு. அதனால் வந்து மரத்துக்கு எந்த தீங்கும் பயக்கிறது இல்லை. இன்னும் ஒன்று, கிளேரி செடி அவ்வளோதான் நடலாமா, இல்லை வந்து வேப்ப மரத்தெலாம் நடலாமான்னு இல்லை. நான் வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, அசையாமல் நாம் இருந்தால் கூட நம்ம மேலே மிளகு கொடி ஏறிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து இது புளிய மரத்தில் ஏறி இருக்குது, முருங்கை மரத்தில் எல்லாம் ஏற்றிருக்கு. அதே போல் நிறைய விவசாயிகள் கேட்குறாங்க அகத்தி மரத்தில் போடலாம்னா. அகத்தி மரம் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷத்தில் இந்த மரம் பற்றும். அதனால் அகத்தி மரம் வேண்டாம். ஏன்னா பெரும்பாலும் இப்போ நான் எங்களோட அனுபவம் இப்போ தான் ஒரு 10-15 வருஷமாக மிளகு சாவடி பண்ணுறோம். ஆனால் 50 வருஷம் பயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து 50 வருடங்கள் இருக்கக்கூடிய மரங்கள் எந்த மரத்தில் வேணாலும் நம்ம ஏற்றலாம். நான் வேடிக்கைக்காக தான் இந்த முருங்கை மரத்துலையும் ஏற்றிருக்கேன். முருங்கை மரத்துலையும் ஏறுன்னு காட்டுறதுக்காக எல்லா வகை மரங்களையும் வந்து ஏற்றலாம். இந்த மரம் தான் வச்சு. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் என்ன நினைக்கிறேன்னா, இந்த வாதநாராயணன்னு சொல்லுவாங்க, வாதரசா அல்லது வாதமடைக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அதிக இலை வந்து நிழல் தராது, லேசாக குறுகிய இலை இருக்கும். அதனால் வந்து நம்ம அதை கவாத்து பண்ணாட்டியும் கூட அதை வந்து அதிக நிழல் தர்றதில்லை. அதனால் அந்த மரம் ஏது அந்த பூத்தை நட்டு மிளகு சாகுபடி பண்ணுறது அந்த மரம் ஏதுவாக இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு நுணுக்கமான செய்தி அதில் என்னென்னா, நான் திருவண்ணாமலையில் அதை கற்றுக்கிட்டேன். அதான் வந்து அரை நிழலுக்கு வந்து அகன்ற இலை, முழு நிழலுக்கு வந்து குறுகிய இலை. இதை தான் நம்ம பிரிச்சுக்கணும். ஏன்னா இப்போ பன்னியூர் கரிமுடான் 2 வகை பார்க்குறோம் இல்லையா? இதில் அந்த அகன்ற இலை வந்து பன்னியூர் வகை எல்லாமே அகன்ற இலையாக இருக்கும். இதுக்கு அரை நிழல் வேணும். அந்த ஊசி இலையாக இருக்குது பார்த்தீங்களா, அது முழு நிழலில் காய்க்கும். அதை தான் நம்ம பிரிச்சுக்கணும். நம்ம வந்து ரகத்தெல்லாம் பார்த்துக்க வேண்டாம். அகன்ற இலை உள்ள மிளகு ரகங்கள் வந்து அரை நிழல்லையும், ஊசி இலை உள்ள இது மிளகு ரகங்கள் வந்து முழு நிழலையும் நம்ம சாகுபடி பண்ணலாம். அப்புறம் வந்து நம்மளோட ஏற்கனவே சொன்னாங்க நிறைய பேர், அதை நானும் அதை பதிவு பண்ணுறேன். தமிழனுடைய காரமே மிளகு தான். மிளகு காய் போல் இருந்ததுனால தான் மிளகு காய் மிளகாய் ஆச்சு. இதே போல் வந்து ஏற்கனவே சொன்னாங்களே, 10 மிளகு இருந்தால் பகைவன் விட்டு உண்ணலாம்னு. ஏன்னா இது நஞ்சு முறிப்பான். நம்மளோட உணவில் சேர்க்கிற நஞ்செல்லாம் முறிக்குங்கிறதுனால தான் நம்முடைய காரமே மிளகு தான். எகிப்தியர்கள் வந்து நம்மகிட்ட தங்கத்தை கொடுத்து மிளகு வாங்கிட்டு போயிருக்காங்க.
பெரிய கொடுப்பினை என்னென்னா, இந்த மிளகு நம்ம பகுதிகளில் தென்மண்டலத்தில் விளையக்கூடிய பயிர். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய பசிபிக் நாடுகள், குறிப்பாக வந்து பூமத்தியரேகைக்கு அருகில் உள்ள நாடுகளில் தான் இந்த நறுமணப் பயிர்களும் மூலிகை பயிர்களும் நிறைந்திருக்க பகுதி. ஏன்னா மற்ற பகுதிகளில் அந்த இதமான தட்பவெட்ப நிலவாது. அதனால தான் மூலிகை வளமும் பல்லுயிர் வளமும் நம்ம பகுதியில் நிறைஞ்சிருக்கு. அதனால் வந்து இந்த நறுமணப் பயிர்கள் நம்ம கையில் எடுத்துகிட்டு உலகளவில் நாம் வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்க முடியும். ஏன்னா இப்போ இது வந்து மிளகு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் விளையிறதுனால தான் ஒரு அமைப்பை நம்ம உருவாக்க முடியலை. மாநில அளவில் மிளகு சாகுபடி மற்ற சாகுபடியெல்லாம் செய்கிறதன் மூலமாக நம்ம அமைப்பை உருவானோம்னா நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுங்க பெரிய வாய்ப்பை உருவாக்க முடியும். இன்னும் ஒரு வகையில் எனக்கு என்ன பெருமைனா, நான் ஒரு பல்லுயிர் பரவலோட பயிற்றுனர், மாவட்ட பயிற்றுனர். இந்த மாவட்டத்தில் உள்ள 498 ஊராட்சி மன்ற தலைவருக்கும் பல்லுயிர் பரவல்னா என்னன்னு நான் பயிற்சி கொடுத்துருக்கேன். அந்த அடிப்படையில் காலத்தினுடைய கட்டாயம் நாம் சாகுபடி பண்ண பயிரெலாம் விட்டுட்டு இன்னைக்கு மரப்பயிர்களுக்கும் மூலிகை பயிர்களுக்கும் அதாவது வந்து அதே மருத்துவ குணம் உள்ள பயிர்களுக்கும் நம்ம திரும்பி இருக்கிறது. அதன் மூலமாக வந்து நீங்களும் இதை பயன்பெறணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி, உண்ணக்கனி ஒதுங்க நிழல் உடலுக்கு மருந்து உணர்வுக்கு விருந்து அடைய குடில் அடைக்க கதவு ஆடத்துளி அழகு வேலி தடவை தைலம் தாளிக்க எண்ணெய் எழுத காகிதம் எரிக்க விறகு மரம்தான் மரம்தான் அனைத்தும் மரம்தான் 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 மனிதன் மரம்தான். ஓ மனிதா நீ மரத்திடம் வா, ஒவ்வொரு மரமும் உனக்கு போதி மரம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைகிறேன். நன்றி, வணக்கம்.